Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சங்கரபாண்டி வந்து மாயா ரூம்லேருந்து வெளியில் வந்து வராங்க. என்ன சித்தப்பா உங்களுக்கும் அதே பட்டநாமமா அப்படின்னு சொல்லி ஹாஸ்னி ஸ்டீச்சா வந்து கலாய்க்கிறாங்க. எங்களுக்கு கூட சின்னதாக போட்டிருக்காங்க, உங்களுக்கு தான் வந்து பெருசாக வந்து போட்டிருக்காங்க நெத்தியில் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது, மாறி நானும் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, வந்திருக்கிறது மாயா தான். சிஸ்டரோட குணத்தில் ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு மாசு இருக்கும். ஆனால் இவங்க எப்போதும் சாஃப்டாக இருக்காங்க. அதை வச்சே சொல்கிறேன், அவங்க நல்லலா இருந்திருக்கேன், எனக்கு தெரியாதா? சங்கரபாண்டி சித்தப்பா நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து யூகிக்கலாம் நம்மளால் முடியாது. இவங்க மாயான, இவங்க கண்டிப்பாக வந்து தாராவாக இருக்க தான் அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா தாராவாக இருந்தாங்கன்னா நிச்சயம் வந்து அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு தூசி போல தானே இது மாதிரி நடிக்கிறதெல்லாம். மாறி நீ சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு, நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது பூங்குன்றத்துக்கு வந்து மாறி வந்து வேக வேகமாக போய் வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க மாயாவாக இருக்கலாம், ஆனால் தாரா மாதிரியா இருக்காங்கன்னு பூங்குன்றம் வந்து கேட்குறாங்க. அச்சசல் அவங்க தாரா போல தான் இருக்காங்க. நான் தான் என் கனவுல கண்டதெல்லாம் சொன்னேன்ல, நான் என் கனவுல எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் கூட கனவுல கண்ட மாதிரி அவங்க இருக்காங்களா? என்ன மாதிரி ஆச்சரியமாக இருக்கே நீங்கள் சொல்கிறதெல்லாம். சரி நானும் செண்பகவல்லியும் உடனே வந்து அவங்கள பார்க்கறதுக்காக வரோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூங்குன்றம் வந்துடுவாங்க. அவங்க வந்து கேட்குற கேள்வியிலையாவது ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறாரா, இல்லை நான் ஹாஸ்னி ஸ்ரீஜா சங்கரபாண்டி 4 பேரும் விசாரித்த மாதிரி ஏமாந்து தான் போகிறாரா தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டே அப்படியே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாதிரி அப்பன்னு பார்த்து செண்பகவல்லி வந்து வாங்க போய் விசாரிச்சுட்டு வந்துடுவோம், எனக்கு என்னமோ அவங்க மாயாவாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லை, அவங்க தாரா தான் வேஷம் போடுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செண்பகவல்லி சொல்கிறாங்க. நான் மாறி சொன்னப்பயே என்னால் நம்ப முடியல, நீங்கள் வேற குழப்பம் வேணாம், வாங்க என்ன ஏது நேரில் போய் விசாரிச்சுக்கலாம்னு சொல்லி ஆட்டோவில் வந்து வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. அவங்கள பார்க்க போகிறோன்னு நினச்சாலும் உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷமாக இருந்தாலும் வருத்தமாகவும் இருக்குது. அவள் ஒரு மட்டும் தாராவாக இருந்தானா என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி வாங்க நான் தான் இருக்கேன்ல போகலாம் உள்ளே வாங்கன்னு சொல்லி பூங்குன்றம் வந்து மாசா உள்ளே வந்து வராங்க. செண்பகவல்லி இவங்க தாராவா மாயாவான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப செண்பகவல்லி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது மாயாவை காணுமே அப்படின்னு சொல்லும்போது அப்படி கேஷுவலாக அவங்களும் வந்து உட்காடுறாங்க. இவங்கள தான் நான் காசிலேருந்து கூட்டிகிட்டு வந்தேன், இவங்க பேர் மாயா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாம்மா நான் ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்கிறீங்களா? திருப்பியும் முதலேருந்து கேள்வி. சரி நீங்கள் கேளுங்க, நீங்கள் அந்த ஊரில் எங்கெல்லாம் படிச்சீங்க? நான் படிக்கிறதுக்காக அந்த ஊருக்கு போகல, சேவகம் செய்கிறதுக்காக மட்டும்தான் அந்த ஊருக்கு வந்து போனேன், படிக்கிறதுக்கெல்லாம் பெரிய வசதியெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது அப்படியே 1 2 கேள்வியாக கேட்டுட்ருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து தாரா வந்து அப்படியே பதில் மேலே பதிலாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்க தாரா தான், ஆனால் மாயா மேலே ஒரு தோற்றத்தில் தான் வந்து பூங்குன்றத்தை ஏமாத்தணும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. செண்பகவல்லி கிட்டே வந்து பேசும்போது நீங்கள் யார், இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம், நான் வந்து சூர்யாவோட ஃப்ரெண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது நான் மாரிக்கு தெரிஞ்சவங்க, இந்த குடும்பத்தோட விஸ்வாசிங்கிற மாதிரி செண்பகவல்லி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா மாட்டுக்கும் ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. செண்பகவல்லியும் அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டு பூங்குன்றமும் நிற்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவங்களை பற்றி? நிச்சயம் வந்து இவங்க தாராவாக இருக்க வாய்ப்பே இல்லை சார். தாராவை நான் பணம் கொடுக்கும்போது பார்த்துருக்கேன். அவங்க கண்ணில் வந்து கோபம் தெரியும். அவங்க கோபமாக தான் இருப்பாங்க எப்போதுமே. ஆனால் இவங்க கிட்ட பார்க்கும்போது ஒரு சாந்த சுரூபி வந்து தெரியுது, அமைதியாக இருப்பாங்கங்கிறத புரியுது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம எதையும் வந்து யூகிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறபடி பார்க்கலாம், ஆனால் எனக்கு என்னமோ வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து லேசு போக்கெல்லாம் வந்து விடக்கூடாது. நம்ம எல்லா விஷயத்தையும் கரெக்டாக தான் பண்ணி பார்த்தேன். ஏன் அந்த இடத்த கூட தோண்டி கூட பார்த்துட்டேன். அப்படி இருக்கும்போதும் மாயா வந்து நிச்சயம் தாராவாக இருப்பாங்களா இல்லையான்னு எனக்கும் தெரியல. சரி இருந்தாலும் வந்து இந்த விஷயத்த வந்து மாறிக்கிட்டு எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஆட்டோவில் ஏறி போய்கிட்டே இருக்கிறப்ப திருப்பியும் வந்து மாரி வந்து வேக வேகமாக மேலே ஏறி வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க பூங்குன்றத்துக்கிட்ட. நான் ஆட்டோவில் போயிட்டுருக்கேம்மா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எதுவும் சந்தேகம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நிச்சயம் நான் உங்களுக்காக எப்பேற்பட்ட முயற்சி செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியும். இவங்களை வந்து விசாரித்து பார்த்தப்ப மாயா போல தான் இருக்காங்க. இருப்பினும் இந்த விஷயத்தை வந்து நான் அப்படியே விட்டுற மாட்டேன். இருந்தாலும் வந்து நான் கண்காணிச்சிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரி சார்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஆட்டோவில் போயிட்டே இருக்கும்போதே எனக்காக ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி பூங்குன்றம் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மாயா இருந்த ஊருக்கே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுடா, நான் இப்போ உனக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அமுச்சு வைக்க போகிறேன். இவங்க பேர் மாயான்னு சொல்கிறாங்க. சரியா, இவங்க உண்மையிலேயே மாயாவா இல்லை வேறு எதுவுமா, இல்லை இப்போ தான் வந்து அந்த ஊருக்கு வந்தாங்களாங்கிற டீட்டெயில் மட்டும் கலெக்ட் பண்ணி சொல்லு. உதவியெல்லாம் கேட்காத, செய்யினா செய்ய போகிறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டீட்டெயிலாம் கொடுக்குறாங்க. ஏன் இவங்க மேலே வந்து எதுவும் சந்தேகமா? ஆமாம், இங்கே ஒருத்தவங்க தாரான் இருந்தாங்க. ஆனால் இவங்கள மாதிரியே ஒருத்தவங்க மாயான்னு வந்து அந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எனக்கு இந்த டீட்டெயில் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கணும்னா சமீபத்தில் தான் மாயா அந்த ஊருக்கு போனாங்கன்னா இவங்க தாராவாக இருப்பாங்க. இல்லைனா இவங்க ஆரம்பத்துலேருந்து அங்கே தான் இருக்காங்கன்னு நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்க, இவங்க வந்து மாயா தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான். சரிடா நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல டீட்டெயிலை வந்து கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன், பார்ப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. சார் இந்த விஷயத்தில் வந்து நம்ம கவலைப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை ஆணித்தனமாக சொல்கிறாங்க. இவங்க வந்து மாயா தான், அதனால் பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணிக்க வேணாம். நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன், பயந்துக்கிட்டும் கூட இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ நான் கிறிஸ்டல் கிளியராக தெள்ள தெளிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க செண்பகவல்லி அந்த இடத்துல. சரிங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம், யாரையும் இந்த காலத்தில் வந்து நம்ப முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாரிக்கு இருப்பினும் வந்து சந்தேகம் தாங்கலை. யாராக இருப்பாங்க இவங்க, தாராவா மாயாவான்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது சரி நம்ம எதுக்கும் சாப்பாடெலாம் கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லி மாரி வந்து தாராக்கு என்னென்ன சாப்பாடெலாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே அவங்க ரூம் பக்கம் வராங்க. ஆல்ரெடி வந்து ஆஸ்னி, ஸ்ரீஜா, அது மட்டும் இல்லாமல் சங்கரபாண்டி எல்லாரும் வந்து சோதித்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ஏன் சூர்யாவோட ஃப்ரெண்டு கூட அதுக்கு தான் அவர் வந்திருக்காருன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கெல்லாம் வந்து தாரா இது வரைக்கும் நல்லது செஞ்சாங்களா இல்லை கெடுதல் செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நான் வந்து மாயா தான். இல்லைம்மா, நான் உங்களுக்கு சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்கேன், நீ என்னை சோதிச்சு பார்க்க வரலையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாயா அந்த இடத்துல. இல்லைம்மா, நான் எப்போதும் இத்தனை வேலையெல்லாம் சாப்பிட மாட்டேம்மா, எனக்கு பிடிச்சதெல்லாம் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை சரிங்களா, அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் வேணும்னா நானே வந்து கேட்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து சொல்லிவிட்டு அப்படியே ரூமில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த அம்மா உனக்கும் பிரசாதம் தரேன்னு சொல்லி அவங்க நெத்தியில் வந்து வச்சு விடலான் இருக்காங்க. உடனே வந்து மாறி வந்து அவங்க கையாலையும் எடுத்துக்காம அதே மாதிரி நெத்திலையும் அவங்கள வச்சு விடாமல் டைரெக்டாக அந்த பையிலேருந்து வந்து அந்த பிரசாதத்தை எடுத்து நெத்தியில் வந்து வச்சுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே கேஷுவலாக வந்து நம்ம மாறி மாட்டுக்கோம் யோசிச்சுட்டே இருக்காங்க. சோபாவில் உட்காந்து ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்ன மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குது, இந்த விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஆமாம், எங்களுக்கும் வந்து ஜீர்ணிக்கவே தான் முடியல. சங்கரபாண்டி சித்தப்பாவே வந்து பேசி பார்த்தாங்க, அவங்களுக்கே தெரியலங்கிறப்ப இவங்க ஒரு வேளை நடித்தாங்கன்னா எப்படி இருக்கும்? தாரா வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து புத்திசாலித்தனத்துக்கு அப்பாற்பட்டது எதுவாக இருந்தாலும் சூப்பராக வந்து செய்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இவங்க தாராவாக இருந்தால் மாயா எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டால் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து இந்த விஷயத்தை நம்மளே விட்டுறக்கூடாது, நம்ம ஏதாவது திட்டம் போடுவோம்னு சொல்லி அங்கே எல்லாரும் யோசிக்கிறாங்க.